அந்த வண்டியில் வச்ச இருந்து இருந்து அந்த ரேடியோ வச்ச தப்பி அப்ப நீ ஆனி இங்க பாம்பியா மீரா பாத்தவில அம்பு மில்லி இருக்கு என்ன பெண்டாட்டி மீன் வெட்டினா கத்தி இருக்கு பின்ன ஒரு உண்டு இங்க பாவா നാ നിങ്ങളെ കൊല്ലോണ്ടി വന്ന ആളാൻ മര്യാദ കൊടുക്കാവു നാ പറയുന്ന പോലെ നിന്താ ചുഭായിട്ട് ഇവിടെ കിടന്ന ചാ വല്ല കനന്തിരും കാട്ടോണ്ടി പോന എനിക്ക് ബാവു ഈ ബോംബുകൊണ്ട് ചാവണേലും തോക്കുകൊണ്ട് ചാവണന്നെ പറയാ പറയലേ നടുത്ത എന്താ മതിയെ എന്ന പെൺ ആട്ടിയോടെ കത്തി താർക്കട്ടെ អូយ அவனை காத்தும் போச்சோ என்னதைக்காரஞ்சாயும் கூட கிடந்து பாம்பு அம்பும் வில்லும் அவனை பெண்டாட்டில கத்தி என்ன வாயில பச்சை பல்லானி வண்ணது